என்னடா காலையிலே ஒரு டென்ஸ் ஃபாரஸ்டே காட்டுறான்னு பார்க்குறீங்களா? குட் மார்னிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். This is Sudhakar signing in for Reality Journey. மக்களே, நாம் இப்போ ஷிம்லாவில் இருக்கோம். ஷிம்லாவில் நம்மளுடைய டே எயிட் இன்னைக்கு. இன்னையோட நம்மளுடைய இந்த பஞ்சாப் ஷிம்லா ட்ரிப்பு முடியுது. ஸோ நாம் இன்னைக்கு கடைசி நாளில் இருக்கோம். இன்னைக்கு ஷிம்லாவில் பார்க்க வேண்டிய மிச்ச இடங்களையும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பி நேராக இங்கேருந்து நேராக டேரெக்டாக சண்டிகர் ஏர்போர்ட் போகிறோம். ஏர்போர்ட்டில் மார்னிங் நமக்கு வந்து three thirty early morning three thirty check in. So night ஒரு அரௌண்ட் நைன் தேர்ட்டி டென்னுக்கு ஏர்போர்ட் ரீச் ஆகிட்டு ஏர்போர்ட்லேயே நைட் ஸ்டே பண்ணிவிட்டு next day morning three o'clock போல் ஃப்ளைட்டு செக்இன் பண்ணி இங்கேருந்து நம்ம மும்பை, சண்டிகர்லேருந்து மும்பை போயிட்டு மும்பைலேருந்து டேரெக்டாக ட்ரிச்சி ஃப்ளைட். ட்ரிச்சி வந்து நம்ம டுவெல் தேர்ட்டிக்கு ரீச் ஆயிடுவோம். ஸோ இண்டிகோ ஏர்லைன்ஸ் தான் புக் பண்ணியிருக்கிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம கடைசி நாள், நம்மளோட ட்ரிப்போட கடைசி நாள், சிம்லாவோட கடைசி நாள். ஸோ இன்னைக்கு சிம்லாவை நாம் சுற்றி பார்த்துட்டு இங்கே என்ன மிச்சம் இருக்குங்கிறதையும் பார்த்துட்டு இங்கேருந்து நம்ம கிளம்புவோம். வாங்க, இன்னைக்கு டேவை நாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இதுதான் நான் தங்கியிருக்கிற ரெசார்ட்டு. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. Per day around thousand rupees தான். ரொம்ப நல்லா இருக்குது இந்த ரெசார்ட்டு. சுற்றி பாருங்கள் எவ்வளோ நேச்சுரலாக இருக்குது. கீழே ஒரு டென்ஸ் ஃபாரஸ்ட் இருக்குது, அருமையாக இருக்குது. அங்கே பாருங்கள், நடந்து போகிற பாதை ஃபாரஸ்ட்டுக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த இடம், அழகாக இருக்குது. வேலி வியூவில் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது இந்த இது. வாங்க நம்மளுடைய ரெசார்ட்டை பார்ப்போம். ஸோ இதுதான் நாம் தங்கியிருந்த ரெசார்ட்டு. மேலே லைட்டிங்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. சீலிங்லாம் அருமையாக பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம தங்கியிருந்த ரூமு. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ பேக் பண்ணி வச்சுட்டோம் நம்ம திங்ஸ் எல்லாத்தையும் காலையிலேயே. ஸோ நைன் தேர்ட்டிக்கு நம்ம கேப் வரும், வந்தோடனே கிளம்ப வேண்டியதுதான். ஸோ இதான் நம்ம தங்கியிருந்த ரூமு, அழகாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், இதான் ரெஸ்ட் ரூமு. ரொம்ப நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு புது காட்டேஜ்னு நினைக்கிறேன், ரொம்ப நல்லா இருக்கு. நாம் இப்போ ரெடி ஆகிட்டோம், பார்த்துக்க. நாம் இப்போ ரெடி ஆகிட்டோம். ஸோ இங்கேருந்து இப்போ நாம் கிளம்பி நம்ம போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு வந்துட்டு நம்ம கேப் வந்தோடனே நாம் இங்கேருந்து கிளம்புவோம். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இடத்த விட்டு போக மனசே வரல, அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த சீனரிஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. வாங்க சிம்லாவை. அந்த மவுண்டெயினில் மட்டும் வெயில் அடிக்குது, இங்கிட்டலாம் இன்னும் வரல வெயில். ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய காட்டேஜஸ்லாம் இருக்குது இந்த பக்கெட்டு, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
அருமையான காட்டேஜுங்க இது. பாருங்க, உள்ள நடந்து போகிறதுக்கு பாதை, ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறாங்க மக்கள். இதுதான் நம்ம காட்டேஜ் தங்கி இருக்கிறது. ஜீப்பெல்லாம் எங்கே நிறுத்திருக்காங்க பார்த்தீங்களா? உள்ள காட்டேஜுக்குள்ளேயே நிறுத்திருக்காங்க. அருமையாக இருக்குது இந்த இடம். வாங்க நம்ம போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு நாம் இங்கேருந்து மூவ் பண்ணுவோம். இதுதான் நம்ம தங்கியிருந்த காட்டேஜு. ஸோ கீழேருந்து மேலே போகிறோம் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கலான்ட்டு. This is the reception.
Good morning, sir.
This is the brother, is the in charge. Brother, your name?
Rajendra Sharma.
Ah, it's Rajendra Sharma. He is in charge of this. I'm a blogger.
Okay, sir. Thank you.
This is the reception. So this is the dining area. இதான் டைனிங் ஏரியா. இங்கே தான் நம்ம உட்காந்து சாப்பிட்றது எல்லாமே. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள் டைனிங் ஏரியா. ஸோ இதுதான் நம்ம வந்து நம்ம பால்கனி. இதுக்கு கீழே தான் நம்ம ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ மேலேருந்து பாருங்கள் அந்த வியூவை, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல, கிளாஸாக இருக்கா, வெரி நைஸ். நம்ம morning breakfast bread, butter and jam. So இதை சாப்பிட்டுட்டு நாம் இங்கேருந்து கிளம்புவோம். ஸோ வாங்க முடிச்சுட்டு நம்ம ஃபர்தராக எக்ஸ்ப்ளோர் பண்ண கிளம்புவோம். இந்த பெல்வியூ பேலஸ் இங்கே தான் நம்ம ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ இங்கேருந்து நாம் இப்போ கிளம்பிட்டோம். ஸோ இந்த பெல்வியூ பேலஸ்க்கு ஒரு பாய், இந்த சிம்லாக்கு ஒரு பாய். ஸோ நாம் இன்றைக்கி தான் கடைசி டே. ஸோ இங்கே முடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் சுற்றி பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ இங்கே முடிச்சுட்டு நாம் இங்கேருந்து சண்டிகர் ஏர்போர்ட் போகிறோம். பை நைட் டு நைட் அங்கே த சண்டிகர் ஏர்போர்ட் போயிடுவோம். ஸோ இங்கே வாங்க, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டியது இருக்குது, அதை பார்த்துட்டு கிளம்புவோம். ஸோ இதுதான் நம்ம தங்கியிருந்த. ஹாய் கைஸ், கிளம்பிட்டோம். மார்னிங் சிம்லா சுற்றி பார்க்கறதுக்கு இப்போ ஆன் the வே போய்கிட்டு இருக்கோம். This is the way. இப்போ வந்து குல்ஃப்ரிங்கிற ஒரு ஸ்பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம். ஸோ அங்கே வந்து ஹார்ஸில் வந்து ட்ரெக் பண்ணி போகணுமா. ஸோ நம்ம போய் அந்த ஸ்பாட்டை பார்த்து அங்கே ட்ரெக் பண்ணி போய் பார்த்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோம். வாங்க போகலாம். இல்லை, நாம் வந்து இப்போ ஹசன் வேலி வந்திருக்கோம். This is place is known as Hasan Valley or the Green Valley. So எப்படி இருக்கு பாருங்க இந்த வேலி, என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. இதாங்க சிம்லா பாருங்க, சிம்லாவில் க்ரீன் வேலி என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. Looking very nice. This is எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க.
Right now ஷிம்லாவில் உள்ள ஹசன் வேலியில் இருக்கோம். ஒரு வீடு இருக்கு தூரத்தில். நான் பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க அந்த வேலி, செம்மையாக இருக்குது. ஸோ இதான் ஷிம்லா, பார்த்துக்கோங்க.
Okay. What is the right time, uh, right uh, uh, month uh, to go to Manali?
That is October to snow time is now started to December, January, February, March, April.
Started. Okay.
Lots of snow in Manali.
So October, okay, October to March, it's the right season.
Yeah. Right. If you wanted to go see the um, snow, then you come to uh, January, February, and March.
Okay. February.
Lots of snow. Lots.
Oh, so right time.
You see anywhere, snow, only snow, snow.
Oh, super. So snow பார்க்கணும் அப்படின்னா மணாலியில், சிம்லால நீங்கள் வர வேண்டிய டே மந்த் வந்து ஜான்வரி, பிப்ரவரி, மார்ச்சுங்க. Probably February would be the right time. ஏன்னா வந்து ஸ்னோலாம் வந்து செட்டில் ஆயிருக்கும், உங்களுக்கு எங்கிட்டு பார்த்தாலும் ஸ்னோ தெரியுங்கிறாங்க. ஆ ஓகே சார். ஸோ மணாலியில் வந்து மினிமம் ஒரு த்ரீ டேஸ் ஸ்பெண்ட் பண்ணுங்க. மேக்ஸிமம் நீங்கள் ஒன் வீக் டென் டேஸ் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த கிளைமேட்லாம் என்ஜாய் பண்ணி, சைட் சீயிங்லாம் நீங்கள் என்ஜாய் பண்ணி, பேராகிளைடிங் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து எவ்வளோ டேஸ் எடுத்துக்கணுமோ எடுத்துக்கலாம். So totally Shimla is known for its climate, mild chillness இருக்கும். இப்போ வந்து பயங்கரமாக வெயில் அடிக்குதுங்க, செம்ம வெயில் அடிக்குது. ஆல்மோஸ்ட் சிம்லா ஹியர் வந்து நம்ம இப்போ கொடைக்கானல்ல எப்படி இருக்கும் வெயில் நேரத்தில் அப்படி தான் இருக்கு. There is no difference between Shimla and Kodaikanal, both are same climate.
நம்ம குஃப்ரி வந்துட்டோம்.
It's the seventy-five rupees per head.
so இங்கே தான் வந்து அந்த ஹார்ஸை எடுத்து பா பண்ண போகிறதா சொல்கிறாங்க.
The photographer come along with you, they will operate your mobile camera also free of cost.
so என்னென்ன இங்கே இருக்குங்கிறத இப்போ பார்ப்போம்.
Dress charging also including in the seventy-five rupees. If you want to see,
Yeah, okay. No जानवर है. What are the packages you have, sir?
sir, the full package is thousand five hundred per head.
Live memory item. Go there, top point, no here.
In thousand five hundred per head, horse riding also including Mahasu Peak, Nag Temple, Phagu Valley.
Go there, shooting point. Yeah, yeah, this point. Shooting point, photography, go there.
Horse will drop this valley. You have to visit all those sightseeing points by walk from there. All those points are two hundred, three hundred meter surrounding areas from there. Apple Garden also including, you have to visit Apple Garden, Step Farming Village Room, and you have to do all those games in thousand five hundred per head. On the way, you have to pay fifty rupees extra. It's a ecotourism entry fee.
Okay.
So thousand five hundred you have to do all those things.
How long it will take?
ஓகே மக்களே, நாம் இந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ண போவோம். ஸோ இங்கே வந்து ஹார்ஸ் ஹார்ஸில் நம்மளை அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போயிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஹார்ஸ் ரைட் அங்கே போய் ஒரு வேலியில் விட்டுறாங்க. அங்கேருந்து நியர்பை இந்த பிளேஸ் சைட் சீயிங் பிளேசஸ் எல்லாம் இருக்கான். ஸோ வாங்க நம்ம போய் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இங்கேருந்து நம்ம ஹார்ஸில் போக போகிறோம்.
भला उसका आला यहाँ पे था।
ஹார்ஸில் ஏறி போயிட்டுருக்கோங்க. இந்த ஹில்லாம் கிளைம் பண்ணிகிட்ருக்கோம். ஹார்ஸில் பயங்கரமாக இருக்குது. ஹார்ஸில் ஏறி போயிட்டுருக்கோம். எப்படி ஏறிட்டுருக்கோம், ஒரு ஓரமாக போகுது ஹார்ஸு. மேலே ஏறிட்டுருக்கு. எப்படி ஏறிட்டுருக்கோம் பாருங்க. ரொம்ப பயங்கரமாக இருக்குது இந்த இடம். செம்ம ஸ்டீப்பாக இருக்குது. ரைடு செம்மையாக இருக்குது. மேலே ஏறிட்டு இருக்கோம் ஹார்ஸில். பாருங்க எப்படி ஏறுது ஹார்ஸு மேலே. பயங்கரமாக இருக்குது இந்த horse ride. It was very nice. ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டில் போயிட்டுருக்கோம். இதுதான் அந்த ஃபாரஸ்ட்டு. அது எப்படி ஏறிட்டு இருக்கு பாருங்க. செம்ம பயமா இருக்குங்க. எவ்வளோ ஸ்டீப்பாக இருக்குது இடம். ஹார்ஸ் பாட்டுக்கு அசால்ட்டாக போயிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் இந்த ஸ்பாட் வந்துட்டோம். இறங்கணும்னு நினைக்கிறேன். Sister, can you, sister, can you hold this one minute? Yeah, you get down.
क्या बोल रहे? ऐसे नहीं, ऐसे नहीं, तेरा आगे से ऐसे नहीं, ऐसे नहीं, देखो तेरा आगे से ऐसे नहीं, ऐसे नहीं,
I have to get down.
उतरो यार, उतरो। हाँ, बहुत फायदा उठाओ।
Thank you, sister.
இந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டோங்க. ஸோ இப்போ இந்த வழியாக உள்ளே போகணுமா? நம்ம நாங்கள் உள்ளே போவோம். எல்லா ஹார்சஸ் இதோட நிறுத்திடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் ஹார்சஸ் எடுத்துகிட்டு போகல, நம்ம பை வாக் தான் போகணும். Come, let's go. இங்கே பாருங்க, யாக் நிறுத்தி வச்சுருக்காங்க. ரெண்டு யாக் இருக்கு. There is no yak ride. You can take only photo. Uh, riding net.
അവിടെ എന്താ മാർക്കറ്റാ?
இங்கே பாருங்க யாக்கா, என்ன beautiful. Yes. Yeah. Fifty rupees, huh? Okay. இது ஷாப்ஸ் இருக்கு வரிசைக்கு. ஸ்டெப்ஸ் ஏறி தான் போயிட்டுருக்கோம் இந்த ஆப்பிள் ட்ரீஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு. வாங்க போவோம். இதோ நம்ம கீழே இறங்கி போயிட்டுருக்கோம் இந்த வழியா. இதான் கீழே இறங்கி போயிட்டுருக்கோங்க. இங்கேயும் it is very hot. வந்துட்டோங்க ஆப்பிள் கார்டனுக்கு.
இதாங்க ரூட்டு, கீழே போயிட்டுருக்கோம். நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க, சன்ரைஸ் சன்லைட் படாமல் இருக்கிறதுக்காக. இந்த இடத்துல இங்கே ஒரு காதி ஹேண்ட்லூம் ஷாப் இருக்குது. ஓகே, இதெல்லாம் ஆப்பிள் ட்ரீஸ் தான். இதை கவர் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாமே ஆப்பிள் ட்ரீஸ் தான். இப்போ ஆப்பிள் சீசன் இல்லை, அதனால் ஆப்பிள் இல்லை. ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே ஆப்பிள் ட்ரீஸ் தாங்க. இது எல்லாமே ஆப்பிள் ட்ரீஸ் தான். எல்லாம் கவர் பண்ணி வச்சுருக்காங்க ஆப்பிள் ட்ரீஸ் எல்லாம். இப்போ சீசன் இல்லாதனால ஆப்பிள் காய்க்கலை. நான் மட்டும் தான் போயிட்டுருக்கோங்க, யாருமே இங்கே இல்லை. ஒரு அந்த கேரளாக்காரங்க வந்தாங்க, அவங்க முன்னாடி போயிட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். வாங்க உள்ளே போவோம். ஓ, have to walk. இந்த பிரிட்ஜில் வாக் பண்ணுவோம். இந்த எண்ட்லேருந்து அந்த எண்டு.
തിരിച്ചാ അത്ര മതി, തിരിച്ചാ. കാല് ബാക്കിക്ക് വെച്ച് മറ്റേ രീതിക്ക്.
Thank you sir, thank you very much.
திரும்பி ஏற முடியல, கார்ல போயிட்டு இருக்கோம். பயங்கர சேஃப்டியா இருக்கு. நம்ம கார்ல போயிட்டு இருக்கோம். This is Aslam, our friend from Malappuram. நம்ம எல்லாம் முடிச்சுட்டு திருப்பி வந்துட்டோம் ஹார்ஸ் பாயிண்ட்டுக்கு. இப்போ நம்ம இந்த ஹார்ஸ் பாயிண்ட்லேருந்து ஹார்ஸில் ஏறி வந்த ரூட்லேயே அப்படி கீழே இறங்க போகிறோம். இங்கே ஃபுல்லாக ஹார்சஸ் இருக்குது பாருங்கள். வாங்க கீழே இறங்குவோம். ஹார்ஸில் மேலே ஏறி வந்திருக்காங்க. ஹார்ஸில் ஏறியாச்சுங்க. இப்போ ஹார்ஸில் போக போகிறோம் கீழே. ஊரில் போய் கீழே போயிட்டுருக்கோம். கிட்ட முடிச்சாச்சு. இந்த பாதையை பாருங்கள், எவ்வளோ கல்லுங்களுமா இருக்குது. இதில் தான் இந்த ஹார்ஸ் நடந்து போகுது. ஹார்ஸ் டெக்னிக்காக இறங்கும் போது காலை முன்னாடி வச்சு பின்னாடி சாஞ்சிக்கணுமாங்க. இதுதான் ஹார்ஸ் ரைடிங்கோட டெக்னிக்கு. ஸோ மலை இறங்கும் போது இப்படி இறங்கிக்கோங்க, காலை முன்னாடி வச்சு ஹார்ஸ் பின்னாடி லீன் பண்ணிக்கோங்க. எப்படி உனக்கு தமிழ் தெரியுது பையா? ஐயோ no Tamil Thoda thoda.
Tamil thoda thoda.
Oh, so many Tamil people come here. Hi hi. This is riding two horses.
हाँ.
Good, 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 good. <laughs> Okay. ஒரு வழியாக வந்துட்டோங்க அந்த ஸ்பாட்டுக்கு. இறங்க போகிறோம். ஆல்மோஸ்ட் எண்ட் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். ஸோ குஃப்ரியோட ட்ரிப்பு இங்கேயோட முடியுது. இங்கே முடிச்சுட்டு நம்ம அடுத்த ஸ்பாட்டுக்கு போவோம். ஸோ நம்மளுடைய இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். So this is Sudhakar signing off from Kufri.